இப்பதான் ரைஸ் மில்ல இருக்கேன். அலர் ஓடிட்டு இருக்குன்னு சொன்னாரு.
ரஞ்சனி, டிஃபன் எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. முகுந்தன் குளிச்சு ரெடி ஆயிட்டானான்னு பாரு. கையோட டிஃபனை கொடுத்துருவோம். வேலையில டிஃபன் சாப்பிடட்டும், இல்லைன்னா ஆபீஸ் கிளம்பும் போது கத்திக்கிட்டே கிடப்பான்.
ஆமா, அவன் பொண்டாட்டி வீட்டுல இருந்திருந்தா இது எல்லாத்தையும் அவ கவனிச்சிருப்பாள்ல, அதான் வீட்டை விட்டு அனுப்பிட்டியே.
ரஞ்சனி, உன்னால முடிஞ்சா கூட்டிட்டு வா, இல்லைன்னா உன் வேலையை பார்த்துட்டு போ. இது மாதிரி தேவையில்லாம காலங்காத்தால என் வாயை கலராத சொல்லிட்டேன்.
ம் சரி சரி, நீ ஆரம்பிக்காத, நான் போய் அவனை கூட்டிட்டு வரேன். டிஃபன் எடுத்து வை.
முகுந்தா, முகுந்த, என்ன ஆளை காணோம்? இன்னுமா குளிச்சு முடிக்கல? என்ன இது, காலையில வச்ச காஃபி ஆறி போய் ஆடை கட்டியிருக்கு. காஃபி கூட சாப்பிடாம எங்க போய் தொலைஞ்சான்? ம் முகுந்தா, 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 முகுந்த் முகுந்தா, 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 எங்க போய்? முகுந்தா எங்க போய்? அம்மா, அம்மா, முகுந்தனை காணோம்மா. காலைல வச்ச காஃபி கூட அப்படியே இருக்கு, அவன் குடிக்கவே இல்லை. எங்க போறானே தெரியல.
என்னடி சொல்ற? அவனுக்கு இந்த நேரத்துல வீட்டை விட்டு போற பழக்கமே இல்லையே. மொட்டை மாடியில போய் பாத்தியா?
இல்ல,
என்னடி நீ, என்னடி எங்க தேடி அவன் கிடைக்கவே இல்ல. அப்படிலாம் சொல்லாம கொள்ளாம போற பழக்கமே இல்லையேடி. என்னடி பண்ணுவேன் நானு?
இந்த வீட்டை இதுதான் ஒழுங்கா நடக்குது. என் புருஷன் அயோக்கியத்தனத்தால அண்ணாமலை இப்ப இறந்ததுல ஆரம்பிச்ச பிரச்சனை இந்த நிமிஷம் வரைக்கும் இந்த வீட்டுல எல்லாமே கடந்தாவே நடந்துட்டு இருக்கு. என் புருஷனுக்கு தண்டனை கொடுத்ததால எல்லா பிரச்சனையும் முடிஞ்சு அமைதி கிடைக்கும்னு நினைச்சா நீ பேசி பேசி பிரச்சனையை ஊதி தள்ளிட்டு இருக்க.
ஆமாண்டி, அங்க சுத்தி இங்க சுத்தி என் தலையிலேயே மறுபடியும் மறுபடியும் கல்ல தூக்கி போடுங்க. கட் பண்றான்,
நீ மறுபடியும் போட்டு பாரு.
எடுக்கவே மாட்டேங்கிறாண்டி, கட் பண்ணிட்டே இருக்கான்.
அம்மா,
என்னங்க முகுந்தனை காணுங்க, எங்க தேடியும் கிடைக்கவே இல்ல. போன் கூட பண்ணி பார்த்துட்டு ரிங் போகுது, கட் பண்ணிட்டே இருக்கான்.
எதுக்கு இப்படி அனாவசியமாக பதறிக்கிட்டு இருக்கிற? அவன் என்ன சின்ன குழந்தையா? நல்லது கெட்டது தெரியாதவனா அவன்?
ஏன்பா இருக்கிற பிரச்சனை பத்தாதா? இவன் வேற புதுசா பிரச்சனை ஆரம்பிக்க போறான்.
என்னம்மா பண்ண சொல்கிற? நடக்கிறது நடக்கட்டும். நான் பேப்பர் வாங்கிட்டு இருக்கும்போது அவன் ஆட்டோவில் போகிறத பார்த்தேன்.
என்னங்க இவ்வளவு சாதாரணமா சொல்லிட்டு இருக்கீங்க? நிறுத்தி என்ன ஏதுன்னு கேட்க மாட்டீங்களா?
என்ன பேச்சு பேசுகிற நீ? இந்த நேரத்தில் அவன் எங்கே போவான்? ஆஃபீஸ் போவான், வேலை முடிஞ்சும் திரும்பி வர போகிறான்.
இல்லப்பா, காலைல கொடுத்த காஃபி குடிக்கல, டிஃபன் கூட சாப்பிடாம போயிட்டான்.
அட கோவத்தில் சாப்பிடாம போயிருப்பாமா, சாயந்தரம் கோவம் தீர்ந்தவொடனே சாப்பிட போகிறான்.
அவன் குணம் உங்களுக்கு தெரியாதா? இதை போய் பெரிய விஷயமா எடுத்துட்டு காலங்காத்தால என்ன டென்ஷன் பண்ணாதீங்க. போய் வேலையை பாருங்க, போங்க.
காயத்ரி, உன்னை கீழே தான் தேடிட்டு இருக்கேன், நீ இங்கே என்ன பண்ணிட்டு இருக்க?
ஒன்னும் இல்ல, சும்மாதான் நிக்கிறேன்.
சும்மாவா? ஏன் சும் ஓ, நேற்று உன்னை திட்டினதுக்காக ஒன்றும் கோவமா இருக்கியா? அதுக்கு நான் மன்னிப்பு கேட்டேன்ல, என்ன அங்கேயே பார்த்துட்டு இருக்க திரும்ப? சரி, உனக்கு என்ன கோவம் போடணும்னு நினைக்கிறேன், அதான் மூஞ்ச அந்த பக்கம் வச்சுட்டு இருக்க. காயத்ரி வா காயத்ரி, இந்த பாரு உடம்பெல்லாம் அடிச்சு போட்ட மாதிரி இருக்கு, பயங்கர வலி. மில்லு இன்னைக்கு ஏகப்பட்ட வேலை, இன்னைக்கு சாப்பிட்டு போய் படுத்துருவோமே, கை காலெல்லாம் விட்டுரும் போல இருக்கு.
ஆமா, மூட்டை தூக்குனா அப்படிதான்.
ஆ, அது இன்னைக்கு மில்ல ரெண்டு பேர் சொல்லி வச்ச மாதிரி லீவ் போட்டானுங்க. என்ன பண்ணுறது, நானே மூட்டை தூக்க வேண்டியதா போச்சு. அதான் ஒரு மாதிரி அசதியாக இருக்கு.
மூட்டைய நம்ம ரைஸ் மில்ல தூக்குனீங்களா இல்ல விநாயக அரிசி மண்டியில தூக்குனீங்களா? சொல்லுங்க, விநாயக அரிசி மண்டியில மூட்டை தூக்குனீங்களா இல்லையா?
அது
நான் பார்த்தேங்க, கூலிக்காரங்களோட கூலிக்காரனா பெருக்க விறுவிறுக்க நீங்க மூட்டைய ஏத்துனத நான் பார்த்தேன். என் மனசு எப்படி துடிச்சு போச்சு தெரியுமா? அண்ணாமலை மாமா இறந்ததுக்கு அப்புறம் இருக்கிறதெல்லாம் போய் குடும்பத்தை காப்பாத்துறதுக்காக நீங்க கூலி வேலை செஞ்சீங்க, மூட்டை தூக்கி கஷ்டப்பட்டீங்க. ஆனா இப்போ நீங்க ரைஸ் மில்லுக்கு முதலாளிங்க. அதுவும் சின்ன வயசுல இருந்து நீங்க உழைச்ச மில்லு உங்க கைக்கு வந்திருக்கு. லீஸுக்கு எடுத்திருந்தாலும் அக்ரிமெண்ட் பீரியட் முடியிற வரைக்கும் அதுக்கு நீங்க தானே ஓனர். அப்படி இருக்கும்போது இன்னொரு அரிசி மண்டிக்கு போய் நீங்க எதுக்கு மூட்டை தூக்கணும் சொல்லுங்க? உங்களுக்கு ஏன் இந்த நிலைமை? இதுக்கு தானே நம்ம கடன் வாங்கி ரைஸ் மில்ல லீஸுக்கு எடுத்தோம்.
அப்படி என்னங்க நமக்கு பண தேவை? நானும் வேலைக்கு போய் சம்பாதிக்கிறேன்ல, அதையும் தாண்டி நமக்கு என்ன பிரச்சனை சொல்லுங்க. ஏன் ஏன் இப்படி பேசாம நிக்கிறீங்க? என்னைக்கு நீங்க என்னையும் நான் உங்களையும் ஏத்துக்கிட்டோமோ அதுல இருந்து நான் உங்கள பாதி. உங்களோட சுக துக்கத்துல எனக்கும் சரி பாதி பங்கு இருக்கு. எனக்கு தெரியாம நீங்க மட்டும் ஏன் கஷ்டப்படுறீங்க? அப்படி என்கிட்ட சொல்லக்கூடாத அளவுக்கு என்ன பிரச்சனை
காயத்ரி, அது
சொல்லுங்க. என்கிட்ட ரைஸ் மில்ல இருக்கேன்னு போய் சொல்லிட்டு போய் மூட்டை தூக்குற அளவுக்கு என்ன இந்த கஷ்டம்?
அது அப்படி இல்லை நான்.
அப்படின்னா நீங்க என்ன தனி மனுஷியா பாக்குறீங்க. உங்க உள் மனசுல என்ன நீங்க முழுசா ஏத்துக்கல, அப்படிதானே?
ஐயோ காயத்ரி, அது நான்
அப்படின்னா ஏன் என்கிட்ட உண்மையை மறைச்சிங்க?
இல்லை நான் அதை நான்
இதுக்கு மேலையும் உங்களை வற்புறுத்த நான் தயாரா இல்ல. என்னை எந்த அளவுக்கு நீங்க நேசிக்கிறீங்கன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு. இனி எதுவுமே நீங்க எனக்கு சொல்ல வேண்டாம்.
காயத்ரி ஒரு நிமிஷம். நீங்க எல்லாரும் நினைச்சிட்டு இருக்க மாதிரி அந்த மில்லுக்கு நான் முதலாளி கிடையாது. மாச சம்பளம் வாங்குற ஒரு சாதாரண கூலிக்காரன். நீங்க எல்லாரும் நினைச்சிட்டு இருக்க மாதிரி அந்த மில்லுக்கு நான் முதலாளி கிடையாது. மாச சம்பளம் வாங்குற ஒரு சாதாரண கூலிக்காரன். நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு அங்கே வேலை செஞ்சாலும் அந்த மில்லேருந்து எனக்கு கிடைக்க போறது மாச சம்பளமா வெறும் அஞ்சாயிரம் ரூபா மட்டும்தான்.
என்னங்க சொல்றீங்க?
எங்கள் அப்பா இருந்தப்ப எங்கள் மில்லில் நீ எவ்வளோ சம்பளம் வாங்கினியோ அதை மட்டும்தான் நான் உனக்கு கொடுப்பேன். அதை தவிர ஒரு நயா பைசா கூட அதிகமாக இந்த மில்லு வருமானத்துலேருந்து நீ எடுக்கக்கூடாது. இந்த ஜென்டில்மேன் அக்ரிமெண்ட் உனக்கு பிடிக்கலன்னா நோ ப்ராப்ளம். அஞ்சு லட்ச ரூபாயை திரும்ப வாங்கிக்கிட்டு லீஸ் அக்ரிமெண்ட்டை க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஆனால் மறுபடியும் சொல்கிறேன், கௌரி சந்தோஷமாக இருக்க மாட்டா. ஒரு தொழிலாளிக்கு சாப்பாடு போடுறதா இருந்தால் ஒன்று வீட்டுக்கு வெளியில் இல்லை கொல்லப்புறத்தில் தான் நாங்கள் சாப்பாடு போடுவோம். இல்லை உனக்கு வெக்கம், மானம், சூடு, சொர்ணம் எதுவுமே இல்லையா?
உங்களுக்கும் பாபுக்கும் என்ன சம்பந்தம்?
நான் பாபுவோட லவ்வர்.
தாரா என் காதலியும் கிடையாது, இவ கர்ப்பமும் கிடையாது. நான் ஒரு பொண்ணை ஏமாத்திட்டேன்னு தெரிஞ்சும் அந்த பொண்ணுக்கு வீடு எடுத்து கொடுத்து சாப்பாடு போட்டு ட்ரெஸ் எடுத்து கொடுத்து பாதுகாத்து வச்சிருந்தீங்களே, உண்மையிலே நீங்க மாமாவில பார்த்த மாதிரியே இருக்கு.
சொல்லு, இதை என்ன பண்ண சொல்ற? நம்ம குடும்பத்தில் இருக்கிற எல்லாரும் பட்னி கிடக்காம கௌரவமா வாழணும். அதுக்காக இப்படிலாம் நான் நான் உழைச்சுதான் ஆகணும். அதுக்காக தான் நான் காலையிலையும் சாயந்தரமும் விநாயகர் அரிசி மண்டியில் மூட்டை தூக்கிட்டு இருக்கேன்.
என்ன கொடுமைங்க இது? வெறும் ஐயாயிரம் ரூபாய் சம்பளத்துக்கு கொத்தடிமை மாதிரி உழைச்சிட்டு இருக்கீங்களா? எப்படிங்க இது உங்களால பொறுத்துக்க முடியுது? நீங்க எந்த காலத்துல இருக்கீங்க?
ஒன்றும் பண்ண முடியாது. கௌரியோட வாழ்க்கை நல்லா இருக்கணும்னா இது எல்லாத்தையும் பொறுத்து தான் ஆகணும். சரி விடு, மாப்பிள்ளை எப்படியா இருந்துட போறாரு. இந்த பாரு, கௌரி வயிற்றுல ஒரு குழந்தை உண்டாயிடுச்சுன்னா அவரோட குணம்லாம் மாறிடும். ஆனால் அது வரைக்கும் இந்த கொடுமையெல்லாம் நம்ம சகிச்சு தான் ஆகணும். இதை பாரு, எந்த காரணத்தை கொண்டு இந்த விஷயத்த அம்மா கிட்ட மட்டும் சொல்லிடாத. பாவம், அவங்க தாங்கவே மாட்டாங்க. அது மட்டும் இல்லை, என்னால் கௌரியோட வாழ்க்கையும் பாதிக்கப்படும். சொல்ல மாட்டேன்ல, உனக்கு கெஞ்சி கேட்குறேன் காயத்ரி.